டைம் எல்லாமே நம்ம என்ன எதுக்கு இன்வால்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கணும். அவங்க எந்த விதமான விஷயம் பார்க்குறாங்க, எந்த விதமான விஷயங்கள் இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது. பட் என்ன பேரண்ட்ஸ் கிட்ட ஒரு விஷயமா இருக்குன்னா, எப்படி அந்த ரைம்ஸ்லாம் பார்க்காம எப்படி கற்றுக்கும், எப்படி வந்து அந்த பொம்மையெல்லாம் பார்க்காம எப்படி அந்த கதைகள்லாம் பேசும், எப்படி அந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பண்ணும் அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. பட் நான் என் குழந்தைக்கு 2 வயசு ஆகுது, இது வரைக்கும் நான் வந்து ஸ்க்ரீன் டைம் கொடுத்ததில்லை, டிவி அவங்க பார்த்ததில்லை. ஆனாலும் அவங்க அழகாக ரைம்ஸ் பாடுவாங்க. So maximum avoid giving screen time. So இதுதான் வந்து ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். என்னென்னா ஃபோன் வந்து ஒரு 10 இயர்ஸ் தான் ஆகுது. I think 2012 வந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஃபோனு, அந்த நெட்டு. நான் வந்து ஒரு MBBS உள்ள நுழைஞ்சப்போ வந்துச்சு இந்த நெட்டு, யூடியூப் இதெல்லாம். அந்த 10 இயர்ஸில் என்னாச்சு, ஃபோனே இல்லாமல் நம்ம இருக்க முடியாது.